Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு தாங்க, தக்காளி குழம்பு. இட்லிக்கு ரொம்ப சூப்பரான ஒரு தக்காளி குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக இது எப்படி பண்ணுறதுன்றதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அம்மா செஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தக்காளி குழம்பு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா இல்லைன்னா முந்திரி ஒரு 5-6 சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10 பல்லு போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி வதக்குங்க. இது வந்து ஏற்கனவே பொட்டுக்கடலைலாம் நல்லா வறுபட்டது தான், இருந்தாலும் சோம்பு கசகசா பூண்டுக்காக லைட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்துக்கணும். இது லைட்டாக இந்த மாதிரி வறுத்ததும் இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை கப்பு அளவுக்கு தேங்காவை நல்லா துருவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு தேங்காவோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு லைட்டாக ஒரு அரை நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. இப்போ வந்து இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், அரைச்சி நம்ம எடுத்தும் வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப தேவைப்படாது. எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம 2-3 பட்டையை சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2-3 பட்டை சேர்த்துட்டு கூடவே 4 லவங்கம் சேர்த்துக்கலாம். லவங்கம் கூட ஒரே ஒரு பிரியாணி இலையை 2-3 பிச்சு சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாவை நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெயில் இதை வந்து கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கணும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினா போதும். இது நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2-3 நிமிஷத்துக்கு வதக்குங்க. இந்த மாதிரி வதங்கி வந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி தான் இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணும். நான் வந்து பெரிய சைஸில் 3 தக்காளியை நல்லா பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூளும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவு மட்டும் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா குழைவாக ஆகணும். வெங்காயமும் இது கூட நல்லா வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கிடுங்க.
இந்த மாதிரி வதங்கினதும் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தலை தலைன்னு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நம்ம கொதிக்க விடணும். தண்ணி நிறைய சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா கொதிக்க விடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. லிட்டை போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விடும்போது இடையில இடையில கலந்து கொடுக்கணும், நம்ம அப்படியே விடக்கூடாது. இப்போ லிட்டை போட்டு மூடியாச்சு. இடையில இடையில நான் கலந்தும் கொடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனையோட நல்லா தலை தலைன்னு இந்த மாதிரி கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் நம்ம இப்போது சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துட்டு கூடவே அந்த கொஞ்சமாக ஒட்டி இருக்கும் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம பவுலில் இருக்கிற பேலன்ஸையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். உப்போட அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க விடணும். இடையில இடையில கலந்தும் கொடுக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. இந்த தக்காளி குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ லிட்டை போட்டு மூடியாச்சு. ஒரு 6-7 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ திறந்து பார்த்தோம்னா நல்லா கம கமன்னு வாசனையோட எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து கொடுத்துட்டு நம்ம பரிமாறிக்கலாம். சுட சுட இட்லியில் தாராளமாக இந்த தக்காளி குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த தக்காளி குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. நான் இன்றைக்கி சுட சுட இட்லிக்கு தான் இந்த தக்காளி குழம்பு பண்ணியிருக்கேன். தக்காளி குழம்பு வந்து இட்லிக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. நல்லா தக்காளி குழம்பு வந்து நல்லா இட்லியோடு சேர்த்து நல்லா வந்து டிப் பண்ணி நல்லா தாராளமாக சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.